வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் பேசலாமா? ரொம்ப நாளாச்சு. நம்மகிட்ட மூட நம்பிக்கைகள் நம்மளுக்கு தெரியாமல் நமக்குள்ளே இருக்குங்க. எப்படின்னா, இப்போ நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது சும்மா அந்த டீ டைமில் வெளியே வருவோம். வந்துட்டு டீ சாப்பிடும்போது அந்த டீ ஸ்டாலில் இந்த மசாலா வடை, பஜ்ஜி அப்போ தான் சூடாக அவனுக்கு தெரியும் நம்ம எப்போ டீ டைம்னு அவனுக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் எங்கள் ஆஃபீஸை பொறுத்தவரைக்கும் அப்படி தான் 4 மணிக்கு கரெக்டாக போடுவாங்க. அதோடு 7 மணிக்கு போடுவாங்க. ஏன்னா இதில் டீ பிரேக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ஷிஃப்ட்டு முடியும் போதும் அந்த டைமில் வருவாங்கன்னு. நம்ம சும்மா எல்லாம் டீ சாப்பிடும்போது அந்த மசாலாவோட வாசனை நம்மளுக்கு அப்படியே ஒரு மாதிரி எப்போ போட்டுன்னு இழுக்கும். இந்த கூண்டில் வச்ச எலியை மசாலா வச்சு பிடிக்கிறாங்க, அந்த மாதிரி பிடிப்பாங்க. நம்ம உடனே சரி மசாலா வடை வாங்குவோம். வாங்கி நம்ம சாப்பிட்லான் போது நம்மளுக்குள்ளே ஒரு அறிவாளி ஒருத்தர் இருப்பாங்க. நம்மளே கூட அந்த தவறு பண்ணியிருப்போம். தவறுன்னு இப்போ தான் புரியுது, அப்போ தெரியாது. உடனே அப்படியே சாப்பிடாதடா, ஓவர் ஆயிலாக இருக்க போகுது அப்படின்ட்டு ஏதோ பஜ்ஜி வடை வாங்குவோம். உடனே அவன்கிட்ட ஒரு பேப்பர் கேட்பான். அவன் உடனே துண்டு பேப்பர் கொடுப்பான். அது வந்து நியூஸ் பேப்பர் தான் பெரும்பாலும் இருக்கும். இந்த டிஷ்யூ பேப்பர்லாம் தரமாட்டாங்க, அந்த நியூஸ் பேப்பர் தான் தருவாங்க. உடனே அதில் வாங்கி நல்லா பிடிச்சி அழுத்திட்டா, பா எவ்வளோ ஆயில் போயிடுச்சு பார்த்தியா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சர்டிஃபிகேட் பண்ணின்னு அந்த வடையோ பஜ்ஜியோ சாப்பிட்டு டீ சாப்பிட்டு வந்துடுவோம். இதில் வந்து நம்மளுக்கே தெரியாம மூட நம்பிக்கைன்னு சொல்கிற எதுனா, அந்த எண்ணெய் வந்து பேப்பரில் இழுத்து நம்ம சொல்கிறோம். அந்த பேப்பரில் இருக்கிற மை இந்த வடையில் ஓட்டுச்சுங்க ஏன் நம்மளுக்கு தெரியல? அது வந்து நம்மளுக்கு தெரியாமல் ஏதோ நம்ம எண்ணெய் ஏற்றுறோம். அதோட அந்த எண்ணெயோடு சாப்பிட்டாலே நம்ம சுடு தண்ணி சாப்பிட்டா சரியாக போயிட்டுருக்கோம். அது அப்போ தெரியல, இப்போ தெரியுது. கூட எந்த வடை வாசனை எப்போதுமா இருக்கும், இந்த ஏற்கனவே வடை போட்டால் பாருங்க, அந்த எண்ணெயில் சுட்ட மசாலா வடை தான் செம்ம தூக்கு தூக்கும். எங்கள் ஆஃபீஸ் மாடி வரைக்கும் வருங்க. இங்கே டேய் ரெடி ஆகிட்டு போகிறது போகலாமா போகலாமான்னு 6:45 அடிச்சுப்பான். அந்த 7 மணிக்கு அங்கே போய் டீ பஜ்ஜி இது சாப்பிடணும், வடை சாப்பிடணும், பஜ்ஜி சாப்பிடணும்னு அதை மாதிரி அது இருக்கும். அது ஒன்று மாட்டிப்போமா, அதான். அப்புறம் வந்து இன்னொரு மூட நம்பிக்கை சொல்கிறேன், கொஞ்சம் எழுதியிருக்கேன் தான். என்னது, நம்ம பாட்டு அமைதியாக இருந்தாலும் நம்ம சண்டைக்கு நம்ம பாட்டு அமைதியாக இருந்தாலும் சண்டை வரும். அமைதியாக இருந்தாலும் நம்மளுக்கு சண்டை வரும்னு எப்போது சண்டை வருன்றது எப்போ நம்மளுக்கு தெரியும்? நம்மளுக்கு கல்யாணம் ஆன பிறகு தாங்க தெரியும். நம்ம பாட்டு தெரியாம தான் இருப்போம். ஆனால் சண்டை ஏதோ ரூபத்தில் வரும். அப்போ தான் ஏன் இது மாதிரி போட்டதே இல்லைன்னு பார்த்தா அப்போ உனக்கு கல்யாணம் ஆகலை, இப்போ ஆயிருக்குன்னு அர்த்தம். அதான் விஷயம். அப்புறம் உலகத்திலே யோகியன் யார் தெரியுமா? யோகியன் யாருன்னா உண்மையில் நான் சொல்லிப்பேன் நான் யோகியன். காரணம், என் ஃபோனுக்கு வந்து லாக்லாம் கிடையாதுங்க. என் ஃபோனும் கிடையாது, எங்கள் வீட்டில் அவங்க ஃபோனுக்கும் லாக் கிடையாது. காரணம், என் பேரனுங்க வரானுங்க, என்னோட சும்மா அதில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது, ஐ இதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் என் கோட் நம்பர் போட்டிருப்பேன் நம்பரு. என் பேரனுங்க பசங்க வருவாங்க, ஈஸியாக என் நம்பர் தட்டி அவங்க பாட்டு ஓப்பன் பண்ணி பேசுவாங்க. இது லாக் பண்ணுறவன் தான் யோகியன் இல்லைன்றாங்க. சில பேர் கொஞ்சம் சீக்ரெட்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. நம்மள்தான் அப்படி கிடையாதுங்க. ஓப்பன் திறந்த வெளி புத்தகம் மாதிரி வச்சுக்கலாம்னு வைங்களேன். யார் வேணால் வருவாங்க, கேம் ஆடுவாங்க, என்னை கேட்கவே மாட்டாங்க. பசங்க பேரனுங்க வரும்போது அவங்ககிட்ட ஒரு ஃபோன் இருக்கும், என் வீட்டில் இருக்கிறவங்க அவங்க ஃபோன் வந்து இன்னொரு பேரண்ட்டுங்க, அது மாதிரி போய்டும். அதான் விஷயம். அப்புறம் இன்னொன்று வந்து எனக்கு கொஞ்சம் எழுதி வச்சு நான் வந்து சொல்கிறேன். பச்சை கிளிக்கு நம்ம கோவப்பழத்தனம் எதுக்கு? அதுக்கு பிடிச்சிருக்குங்க. என்ன அந்த கோவப்பழம் அதுக்கு பிடிக்குன்னு தெரிஞ்சு அந்த பழத்தை நம்ம தேடி தேடி அலைஞ்சு செலக்ட் பண்ணுறோம், வாங்கின்னு வந்து கொடுப்போம். அதே அதுக்கு கூண்டு பிடிக்காதுன்னு ஏன் நம்மளுக்கு தெரிய மாட்டுது? அந்த கூண்டே எனக்கு பிடிக்காது, அதுக்கு எந்த கிளியாவது கூண்டு பிடிச்சிருக்கா? நம்ம ரெக்கையை கட் பண்ணி தான் உள்ளே வைக்கணும். ரெக்கை தெரியாமல் ஓப்பன் ஆகிட்டா கூட டக்குன்னு திறந்து வெளியே ஓட்டும். அப்போ அது நினச்சி பார்க்குமா, இத்தனை நாள் நம்ம கோவப்பழம் கொடுத்தோமே இவங்ககிட்ட இருக்கலான்னு. அதுதான் விஷயம். கோவப்பழம் கொடுக்குற நம்மளுக்கு அதுக்கு கூண்டு பிடிக்காதுன்றது நம்மளுக்கு தெரியல. அதான் விஷயம். அப்புறம் இன்னொன்று வந்து இன்றைக்கி கொஞ்சம் கலந்து பேசுவேன் எல்லாமே. இன்றைக்கி வந்து பார்லிமெண்ட்டில் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க இல்லையா? 1 lakh மேலே 1 லேக்குள்ளே நம்ம டேக்ஸ் கிடையாது. நாங்கள் நல்லா இருந்தது அது. அந்த பட்ஜெட் பற்றி நம்மளுக்கு தெரியல, சரி அப்படின்னு விட்டுடலாம். ஆனால் பட்ஜெட்டை பற்றி தான் தெரியாது. ஒரு குறிப்பு ஒன்று எடுத்திருக்கேன். யார் யாருக்கு என்ன பேமெண்ட் அப்படின்றது மட்டும் சொல்லிடுறேன். நம்ம இந்தியா ஜனாதிபதி இருக்கார் இல்லையா, பிரசிடெண்ட்டு, அவருக்கு எவ்வளோ சம்பளம்? அவர் தான் ஹையஸ்ட்டு சம்பளம் 5 lakhsங்க பர் மந்த்து. அதாவது அவருக்கு எல்லா சலுகையும் இருக்குது, கார் இருக்குது, நம்ம வந்து குவார்ட்டர் சொல்லுவாங்க, அவங்களாம் பங்களான்னுவாங்க, அது மாதிரி எல்லாமே இருக்குது. அவருக்கு வந்து 5 lakhs ஜனாதிபதிக்கு. அடுத்து சம்பளம் யாருக்குடான்னா கவர்னருக்கு தான். அவருக்கு எவ்வளோன்னா 3.5 லட்சங்க, 3,50,000 ரூபா அவருக்கு சம்பளம். அதே மாதிரி அடுத்தது வந்து தலைமை நீதிபதி, அதான் நம்ம சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜுன்றாங்க பாருங்கள், அது மாதிரி அவருக்கு வந்து 2,80,000. இவங்களாம் குவார்ட்டர்ஸாக இருக்குது. இது வந்து சும்மா ஒன்லி ஃபார் சேலரி தான் சொல்கிறேன். மீதி நிறைய சலுகை இருக்குது, அதெல்லாம் அடுத்தது. அதே மாதிரி நம்ம சீஃப் மினிஸ்டர் தான் எல்லா நாட்டு முதலமைச்சருக்கும் எவ்வளோ சம்பளம் கேட்டால் 2,05,000ங்க, இதுதான் முதலமைச்சர் சம்பளம். ப்ரைம் மினிஸ்டருக்கு இதோட கம்மி தான், போஸ்ட்டு தான் பெற்ற இது. ப்ரைம் மினிஸ்டர் வந்து 1,60,000ங்க சம்பளம். அப்புறம் இந்த பார்லிமெண்ட் எம்பின்றாங்களே, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்காங்க, ஆந்திரா எல்லாம் இந்த பார்லிமெண்ட்டில் எம்பிங்கள் இருக்காங்க. அவங்கள எவ்வளோ சம்பளம்? 1,40,000 இதுதான் சம்பளம். ஆனால் அவங்க எல்லா சலுகையும் உண்டு. அந்த கேன்டீன் ரேட்டுக்கும் நான் சொல்லியிருந்தேன், சாப்பாடு விலையை 2 ரூபா தான் அப்படின்னு. டீ வந்து 10 காசு 20 காசுன்னு சொன்னாங்க. இப்போல்லாம் அது ஒரு 50 காசுன்னு ஆக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது நிறைய சலுகை இருக்குது, அது என்னன்னு நமக்கு தெரில, அதான் விஷயம். அப்புறம் இன்னொன்று சொல்லிட்டுங்களா, நம்ம வந்து இப்போது ஒரு வீட்டுக்கு போகிறோம், ஒரு பிரியாணி பார்ட்டி நடக்குதுன்னு வைங்களேன். நம்ம போயிட்டு இல்லை நம்ம பசங்களும் ஏதோ சாப்பிட்டு போகும்போது நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இல்லை நம்மளுக்கோ அந்த வீட்டிலேருந்து அந்த என்வி கொடுத்து அனுப்புவாங்க ஒரு டிஃபன் பாக்ஸில். இந்தம்மா வீட்டில் எடுத்து சாப்பிட்டு நிறைய இருக்குன்ட்டு ஒரு சிக்கன் பீஸும் ஒரு ஃபிஷ் ஃப்ரையோ ஏதோ கறி குழம்பு ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. கொடுக்கும்போது ஒரு கறி துண்டு போட்டு கொடுக்குறாங்க, கம்பல்சரி கொடுப்பாங்க.
அது ஏன்னு நம்மளுக்கும் தெரியாது. நம்ம சொல்லுவோம், என்னத்துக்கு இதெல்லாம்? இல்லை இல்லை, இந்த கறி துண்டு வச்சுக்கோ அப்படின்னு கொடுப்பாங்க. எங்கள் அம்மாலாம் செஞ்சுருக்காங்க. நாங்களாம் அதை கிண்டல் போனோம், என்னம்மா நம்ம தான் எடுத்து போகிறோமே, கறி குழம்பு எடுத்து போகிறோம், இதில் என்னத்துக்கு கறி துண்டுன்னு நான் கேட்டிருக்கேன். அதெல்லாம் உனக்கு தெரியாதுப்பா, அதுதான் நீ தெரியுதுப்பா அப்படின்னு சொல்லி கறி துண்டும் கொடுப்பாங்க. அது மாதிரி வரவங்க போகிறவங்க கொடுப்பாங்க. அது என்ன விஷயம்னு பார்த்தா கறி துண்டு இல்லாட்டி இந்த ஆணி மாதிரி ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. நம்ம ஆணின்றது இப்போ நம்ம பைக்கில் வரனால அது இரும்பு சம்மந்தப்பட்டு கறி துண்டு கம்பல்சரி போடுவாங்க. அதனுடைய விஷயம் என்னன்னு கேட்டால், இது பழங்காலத்துலேருந்தே வந்திருக்கு, அந்த காலத்துலேருந்தே இருக்குங்க. காரணம், வீட்டில் வந்து இது மாதிரி கொடுத்து அனுப்பும்போது கறி துண்டு ஏன் கொடுக்குறேன்னா, அதில் வந்து கார்பன் கலந்துருக்கு. அந்த கறி துண்டில் கார்பன்ற கெமிக்கல் சொல்லுவோம்ல, அது கலந்துருக்கு. அந்த கார்பன் வந்து இதனுடைய கறியில் இருக்கிற மசாலா எல்லாம் இருக்குல்ல, அதை வந்து அப்படியே அப்சர்வ் பண்ண உறிஞ்சிடும். உறிஞ்சி தனக்குள்ளே வச்சுக்கும், அது வெளியே பரப்பாது. அதனால தான் அந்த குருமா இருக்கிற பையில் அந்த கறி துண்டை வைப்பாங்க. அது சின்ன பீஸானால் கூட அது ஃபுல்லாக வலிச்சிடும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து நம்ம என்விலாம் எடுத்துகிட்டு போகும்போது இந்த வெஹிக்கிள், அதாவது பைக் வசதிலாம் கிடையாது, நடந்து போவாங்க, இல்லை மாட்டு வண்டி, இல்லை அப்படி சைக்கிள் அப்படி போவாங்க. போகும்போது இதை நிறைய கொடுத்து அனுப்புவாங்க. அவங்க போகும்போது இந்த காட்டு வழியாக இல்லை அவங்க ரூட் வழியாக போகும்போது நாய் நரி ஓநாயெல்லாம் இருக்கும். அது அந்த ஸ்மெல் பார்த்தோன்னா வந்து கேட்ச் பண்ணும் அப்படின்னு. அதுக்காக தான் இதை கொடுத்துட்டோம்னா கறி துண்டு வச்சுன்னா அந்த ஸ்மெல் வராதுன்றதுக்காக அது கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு கெமிக்கல் லேப் வழியாக அது ஓடார், அதாவது இங்கிலீஷ் சொல்லட்டுமா, அது ஸ்பெல்லிங் படிச்சிடுறேன், சரியாக எனக்கு வராது. ODOR ஓடார், ஓடார் போட்டு அப்சார்பர்னு ஒரு கெமிக்கலுங்க. அது ADSORBER அப்சார்பர்னு ஒரு வாசனை இது தன்மை கொண்டது. அதை அப்படியே அப்சர்வ் பண்ணுறதுக்கு அந்த இது இருக்குது. இதனால் நம்ம கிராமத்து சைடில் கூட பல் வளர்க்குறது வந்து கோல்கேட்லாம் நம்மளாம் பேஸ்ட்டு தேடுவோம், அது தேடுவோம், இது தேடுவோம். அவங்க அதெல்லாம் தேட மாட்டாங்க. நேராக போவோம், அடுப்பாண்ட போவோம், அந்த கறி பீஸ் எடுத்து நல்லா போட்டு கர கரன்னு தேய்ச்சி விடுவாங்க. செங்கல்ல தேய்ச்சி அந்த கறி துண்டை பல் விளக்குவாங்க. நம்ம நினைப்போம், என்னடா கறியில் போய் பல் கரையெல்லாம் ஆகிடாதான்னு. ஆனால் அவனுக்கு பளிச்சுன்னு இருக்கும். காரணம், இந்த கார்பன் அதில் இருக்குது. அது வந்து அந்த பல்லில் இருக்கிற அந்த கரையெல்லாம் அதை அப்சர்வ் பண்ணி எடுத்துரும். இல்லைன்னா அந்த சாம்பல் மாதிரி இருக்கும், அதை வச்சு பல்ல விளக்காங்க. இதான் விஷயங்க. இது இன்றைக்கி படித்தேன். இது நம்மளுக்கு ரொம்ப நாள் தெரியாமல் இருந்தது. கறி துண்டுக்கும் நம்ம எடுத்து போகிற இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னா இதுதான் விஷயம். இதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் அப்போயே சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், எடுத்துக்கோங்க ஜாலியாக. ஓகே, பார்ப்போமா? மீதி நிறைய இருக்குது, நான் நாளைக்கு வரேன். இன்றைக்கே படிச்சுட்டேன் உங்களுக்கு போர் அடிச்சிடும். ஓகே, பாய்.